நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவே மருந்து. உணவை கொண்டே நாம் ஆரோக்கியமாக வாழ முடியும் அப்படிங்கிறது சித்தர்களுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு தத்துவம். ஆனால் உணவில் என்ன சேர்க்கணும் சேர்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு புரிதலற்று நாம் இருக்கிறதுனாலையும் நம்முடைய உடல் வாதம் சார்ந்ததா, பித்தம் சார்ந்ததா, கபம் சார்ந்ததாங்கிற ஒரு புரிதலற்று இருக்கிறதுனாலையும் உடலுக்கு ஒவ்வாமை ஏற்படுத்தக்கூடிய உணவுகளையோ உடலுக்கு எது நல்லது கெட்டதுங்கிற புரிதலற்ற ஒரு நிலையையோ நாம் கொண்டு செல்லும்போது நமக்கு ஆரோக்கியமான உணவை சாப்பிடுகின்ற ஒரு வழக்கம் இருந்தாலும் கூட நம்முடைய உடல் மிகப்பெரிய அளவில் நோய்வாய்ப்பட்டு விடுவதை நாம் பார்க்கிறோம். நிறைய பேர் என்னிடத்தில் வரும்போது கேட்கக்கூடிய கேள்வி, சார் நான் ஹெல்த்தி ஹேபிட்ஸை தான் ஃபாலோ பண்ணுறேன், குடிப்பழக்கம் இல்லை, புகைப்பழக்கம் இல்லை, புகையிலை பழக்கம் இல்லை, காஃபி டீ கூட நான் சாப்பிட்றது கிடையாது சார். இன்றைக்கி நீங்கள் சொல்லக்கூடிய எல்லா வழிமுறைகளும் ஆரோக்கியத்திற்காக சொல்லக்கூடிய வழிமுறைகளை முழுமையாக பின்பற்றி கூடவே தியானம், யோகம் அனைத்துமே நான் செய்து கொண்டிருந்தாலும் கூட எனக்கு ஏன் நோய் வருகிறது அப்படிங்கிற ஒரு காரணம் என்னன்னா, நம்ம ஒவ்வொரு உணவையும் இன்றைக்கு நவீன மருத்துவம் சொல்லுகின்ற நியூட்ரிஷனல் வேல்யூ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை வைத்து தான் புரிந்து கொள்கிறோமே தவிர, நம்ம யாருமே உணவுடைய குணம் பாரம்பரிய மருத்துவத்தில், Ayurveda மருத்துவத்தில் எவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு புரிதலோடு நம்ம அந்த உணவை அணுகுவது கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துங்களேன், கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகத்தை பற்றி நிறைய வகையான தகவல்கள் இன்றைக்கு இணையங்களில் உலாவரதை பார்க்கிறோம். சிலர் கருஞ்சீரகம் நல்லதுன்னு சொல்றதும், சிரம் கருஞ்சீரகம் கெட்டதுன்னு சொல்றதும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்னும் சிலர் வந்து இந்த கருஞ்சீரகம் வந்து உண்மையிலே மருத்துவ ரீதியாக ஆராய்ச்சி பண்ணப்பட்டதா அப்படிங்கிற கேள்விகளும் கேட்கப்படுறதை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு ஒரு பொருள் வெளியில் நாம் சாப்பிடும்போது கசப்பு சுவையோடு இருந்தாலும் கூட வயிற்றுக்குள் நமக்கு செல்லும் போது அமிலங்களோடு கலக்கும் போது அது இனிப்பு சுவையாக மாறுவதை பார்க்கிறோம். இந்த அதிசயம் எப்படி நடக்குது? இன்னும் அறிவியலுக்கு இது தெரியாது. அதனால தான் மூலிகைகளை பற்றியும் இயற்கை உணவுகளை பற்றியும் ஒரு மிகப்பெரிய அளவு குழப்பம் நம் சமூகத்தில் நிலவுவதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு ஜீரகம் சாப்பிட்டால் உடலுக்கு நல்லது, சீர் அகம், உள்ள இருக்கக்கூடிய உறுப்புகளை சீராக்கக்கூடியது சீரகம். இது நமக்கு நம்பிக்கையான விஷயம். இது சார்ந்த ஆராய்ச்சிகளும் இதை நிரூபித்திருக்கிறத பார்க்கிறோம். ஆனால் பிரபாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, இந்த பிரபாவம் அப்படிங்கிறது ஸ்பெஷல் குவாலிட்டி அப்படின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி உண்டு. சில மூலிகைகளுக்கு அந்த ஸ்பெஷல் குவாலிட்டி உண்டு, சில மூலிகைகளுக்கு அந்த ஸ்பெஷல் குவாலிட்டி கிடையாது. இந்த பிரபாவம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு குணம். எந்த மூலிகைகளுக்கெல்லாம் இந்த ஸ்பெஷல் குவாலிட்டி இருக்கிறதோ அந்த மூலிகைகள் அனைத்துமே காயகல்பமாக வேலை செய்வதை பார்க்கிறோம். அப்போ அந்த இடத்துல வாத உடம்பா, பித்த உடம்பா, கப உடம்பா நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. உடம்புல இருக்கக்கூடிய நோய்த்தன்மை எந்த விதமான நோய்த்தன்மையாக இருந்தாலும் அந்த விதமான நோய்த்தன்மை மாற்றமடைந்து உடல் ஆரோக்கியப்படுவதை பார்க்க முடியும்.
அந்த வகையில் இன்றைக்கு நோய் புரிதல் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமோ அதே போல நாம் உண்ணுகின்ற உணவை சார்ந்த புரிதலும் இன்றைக்கு அவசியமாகிறது. இன்றைக்கு முதல் அழகான ஒரு உணவு, இன்றைக்கு தமிழகத்திற்கே உரித்தான ஒரு மூலிகை, ஆனால் தமிழ் மக்களால் மிகப்பெரிய அளவில் புறக்கணிக்கப்பட்டு இருக்கக்கூடிய மூலிகைன்னு நம்ம சொல்லக்கூடிய முடவு ஆட்டுக்கால் கிழங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய முடவாட்டுக்கால் கிழங்கை பற்றி தான் இன்றைக்கு உங்களோடு நான் பேச போகிறேன். இப்போ பொதுவாக நம்ம முடமானோம்னா என்ன ஆகும்? கை கால்களுடைய இயக்கம் நின்று போகும். நம்முடைய கால்களை கைகளை ஆட்டக்கூடிய பலம் நமக்கு இருக்குமானா இருக்காது. நாம் விரும்பியபடி நடக்க முடியுமானா முடியாது. அப்போ இந்த இடத்துல இந்த முடவு ஆட்டுக்கால் கிழங்குன்னு அந்த பேர் ஏன் வந்ததுன்னா, முட ஆட்டுக்கால், முடங்கி போய் இருக்கக்கூடிய மூட்டுகள், குறிப்பாக வாத நோய்களாக சொல்லக்கூடிய முடக்குவாதம் சார்ந்த நோய்களில் ஏற்படுகின்ற அந்த இறுக்கமான மூட்டுகளை குறைத்து மூட்டுகளுடைய இயக்கத்தை சீராக்கக்கூடிய அழகான ஒரு அருமருந்து அப்படிங்கிறதுனால தான் இதற்கு முடவு ஆட்டுக்கால் கிழங்குன்னு பேர். எவ்வளவு அழகா நம்மளுடைய முன்னோர்கள் ஒரு மூலிகைக்கு பேர் வச்சிருக்காங்க பாருங்க. ஜீரகம் அப்படின்னு சொன்னாலே சீரகம் நமக்கு தெரியும். கரும் சீரகம் அப்படின்னா சீரகம் உள்ள இருக்கக்கூடிய உறுப்புகளை பலப்படுத்தக்கூடிய, ஆனால் கருமையாக இருக்கக்கூடிய சீரகத்திற்கு கரும் சீரகம்னு பேர். அதுபோல இந்த முடவு ஆட்டுக்கால், முட ஆட்டுக்கால் குழம்புன்னு சொல்லி சூப்புன்னு சொல்லி ரொம்ப பிரபலமாக இன்றைக்கு விற்கக்கூடிய ஒன்று. இப்பொழுதுதான் இது என்னன்னு சொல்லி திரும்பி பார்க்க மக்கள் ஆரம்பித்திருக்காங்க. இதுடைய மருத்துவ குணங்களை பற்றி தான் இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். முடவாட்டுக்கால் கிழங்கு உண்மையிலேயே இன்றைக்கு ஒரு நல்ல மருந்தா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் health ல ஒரு ஆரம்ப கட்ட ஆராய்ச்சி. ஆரம்ப கட்ட ஆராய்ச்சினா இந்த இதில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகளை பிரித்து முதல்ல எலிகளுக்கும் பன்றிகளுக்கும் செய்யக்கூடிய முதல் நிலை ஆராய்ச்சி. இந்த முதல் நிலை ஆராய்ச்சி எவ்வளவு அழகான முடிவுகளை கொடுத்திருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த முடவாட்டுக்கால் கிழங்கில் இருக்கக்கூடிய சில மூலக்கூறுகளை எடுத்து அந்த எலிகளுக்கும் பன்றிகளுக்கும் முடக்குவாத நோய் உருவாக்கப்பட்ட பிறகு இதை மூன்று மாத காலங்கள் தொடர்ந்து கொடுக்கப்பட்டு முதலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய விளைவுகள் என்ன இருக்குன்னு ஒரு எக்ஸ்ரேவும், மூன்று மாத காலம் முடவாட்டுக்கால் கிழங்கு உணவாக கொடுக்கப்பட்ட பிறகு மீண்டும் அது சார்ந்த ஒரு எக்ஸ்ரேவும் எடுத்து பார்க்கும்போது மிகப்பெரிய அளவில் அந்த எலும்புகளில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் மாற்றமடைந்திருந்தது அப்படிங்கிற முதல் கட்ட ஆராய்ச்சி முடிவு ஒரு பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. ஏன்னா இன்றைக்கு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை தான் இன்றைக்கு முடக்குவாதம் சார்ந்த நோய்கள் ஏற்படும் போது செய்ய வேண்டிய சிகிச்சை அப்படின்னு சொல்லப்பட்டு வருகின்ற ஒரு நிலையில இன்றைக்கு முடவாட்டுக்கால் சார்ந்த இந்த ஒரு ஆராய்ச்சி ஒரு மிகப்பெரிய வரவேற்பையும் ஆச்சரியத்தையும் இன்றைக்கு நிறைய மருத்துவ ஆராய்ச்சியாளர்களிடம் உருவாக்கி இருக்கிறது. காரணம் என்னன்னா, இன்றைக்கு மூட்டு தேஞ்சு போனால் உங்களுக்கு சரி பண்ண முடியாது, அதனால நீங்கள் ஆப்ரேஷன் தான் செய்யணுன்றது தான் எல்லா மூட்டு மாற்று சிறப்பு மருத்துவர்களும் சொல்லக்கூடியது. ஆனால் முடவாட்டுக்கால் கிழங்கிலிருந்து எடுக்கக்கூடிய மூலக்கூறுகளை வெறும் மூன்று மாத காலம் கொடுக்கும்போது எக்ஸ்ரேல டிஃபரன்ஸ் தெரியக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு அழகான ஆராய்ச்சி முடிவுகள் வந்திருக்கிறது. இது நேஷ்னல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் health னு சொல்லக்கூடிய என்ஹெச் என்ஐஹெச்ன்னு சொல்லக்கூடிய வெப்சைட்டில் சித்தர்கள் சொல்லி இருக்கக்கூடிய, இன்றைக்கு தமிழறிஞர்கள் சொல்லி இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை பற்றி கேள்விகள் நிறைய எழுப்பப்படுறதை பார்க்குறோம். இந்த கேள்விகளுக்கான விடைகள் இன்னைக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கு. இன்றைக்கு ஒரு பிளைண்ட் ஸ்டடின்னு சொல்லக்கூடிய, எப்படி வேலை செய்யுதுன்னு தெரியாது, ஆனால் வேலை செய்யுது அப்படிங்கிற ஒரு நிலையிலேயே மிகப்பெரிய அளவு மாற்றங்களை நாம் பார்க்கும்போது Ayurveda சித்த மருத்துவம் சொல்லி இருக்கக்கூடிய அடிப்படையான விஷயங்களை உணர்ந்து அதற்கு ஏற்றாற்போல் இதை நாம் பயன்படுத்தும் போது யோசிச்சு பாருங்க, நோயற்ற ஒரு சமூகமாகவே நாம் மாறிவிட முடியும் இல்லையா? ஸோ அந்த வகையில் முடவாட்டுக்கால் கிழங்கை பற்றி இயற்கை மருத்துவம் என்ன சொல்றது? முதலாவது இந்த மருத்துவம் என்ன சொல்லுதுன்னு நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்முடைய உடலுடைய இயக்கம் என்ன, எப்படி நம்ம உடம்புல சத்துக்கள் சேருதுங்கிற ஒரு புரிதலை நம்ம கொண்டு வரணும். முதல்ல நம்ம எப்படி உயிரோட இருக்கோம்? நம்ம விடுற மூச்சு, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, இது மட்டும்தானா? கிடையாது. பிரபஞ்சத்திலிருந்து நாம் எடுக்கக்கூடிய சக்தின்னு சொல்லக்கூடிய மூன்று விஷயங்கள் ஒன்றாக சேரும்போது தான் உயிர் சக்தி உருவாகிறதையும் அந்த உயிர் சத்து மூலம்தான் நம்ம உயிரோடு இருக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். உடலுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன? பஞ்சமகாபூதங்கள். இந்த பஞ்சபூதங்களும் உடல்ல உருவாக்கக்கூடிய முதல் காரணிகளாக வாதம், பித்தம், கபங்கிற மூன்று தோஷங்கள் இருக்கிறத பார்க்கிறோம். இந்த மூன்று தோஷங்களும் உடல்ல இருக்கக்கூடிய உறுப்புகளாக உடலாக மாறும்போது அவை நம்ம உணவிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த சத்து உடல் சத்தாக மாறுவது, பிறகு ரத்தமாக மாறுவது, பின்பு தசையாக மாறுவது, பின்பு கொழுப்பாக மாறுவது, பின்பு எலும்பாக மாறுவது, பின்பு எலும்பு மஜ்ஜையாக மாறுவது, பின்பு இனப்பெருக்க மண்டல உறுப்பாக தேவையான சத்துக்களாக மாறுவது, கடைசியாக நம்ம உடலுடைய முழுவதும் வியாபித்திருக்கக்கூடிய சக்திகளாக மாறி உடலுடைய வர்ம புள்ளிகளை பலப்படுத்தக்கூடிய சக்தி ஓட்டமாக மாறுவதை நம்ம பார்க்கிறோம். இதோட நம்ம செரிமானம் முடிஞ்சிச்சானா கிடையாது. இதுக்கு அடுத்த நிலையில் வருவது நம்முடைய அவயங்கள்னு சொல்லக்கூடிய அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம். ஐந்து நிலைகளாக நம்முடைய உடல்ல இருக்கக்கூடிய அவயங்கள் பிரிக்கப்பட்டிருக்கிறது பார்க்கணும். இந்த அவயங்களுக்கு தேவையான சத்துக்கள் முழுமையாக நமக்கு கிடைக்கும் போது இவை உடலில் இருக்கக்கூடிய ஏழு சக்கரங்களையும் தூண்டப்பட்டு உடலுடைய இயக்கம் சீராக்கப்படுறதை பார்க்கணும். பிரபஞ்ச சக்தி வந்து சக்கரங்களை சீராக்கி உடலுடைய உறுப்புகளை வெளிப்புறமாக பலப்படுத்துகிறது. உண்ணுகின்ற உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் உட்புறமாக இருந்து நம்மை பலப்படுத்துகிறது. ஸோ இந்த ரெண்டு விஷயம் பேரலாக நடக்கும்போது தான் நம்மளால் இளமையாக இருக்க முடியுது, ஆரோக்கியமாக இருக்க முடியுது. எப்படி சித்தர்கள் பல ஆயிரம் ஆண்டு காலம் வாழ்ந்து வருகிறார்கள், இன்றைக்கு நம்மிடம் சித்தர்கள் பல ஆயிரம் வருடங்களுக்கு பிறகும் தோற்றமளித்து நமக்கு தேவையான உதவிகளை செய்கிறார்கள்னு பார்த்தீங்கன்னா, இவை அனைத்துமே வந்து இந்த சக்தி ஓட்ட விகிதங்களை சீராக வைத்துக் கொள்வதுதான்.
இப்போ நம்முடைய தமிழ் மருத்துவத்திலும் Ayurveda மருத்துவத்திலும் காயக்கல்ப மருந்துகள் அப்படிங்கிற ஒரு அகராதி வருவதை பார்க்கிறோம். இந்த காயக்கல்ப மருந்துகளுடைய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாதபித்த கபத்தை சீராக்கி உடல்ல இருக்கக்கூடிய உறுப்புகளாக இருக்கக்கூடிய அந்த தோஷங்கள் தாதுக்களை சீராக்கி வர்ம புள்ளிகளை பலப்படுத்தி அவயங்களை பலப்படுத்தி கடைசியாக சக்கரங்களை பலப்படுத்த எல்லாரோலையும் பின்பற்ற முடியாத யோக தியான பயிற்சிகளால் முடியாத விஷயத்தை சுலபமாக நமக்கு சாதித்து கொடுக்கக்கூடிய மூலிகைகளை தான் இந்த காயகல்ப மூலிகைகள்னு சொல்கிறோம். இதுதான் மிகப்பெரிய டிஃப்ரென்ஸ். இன்னைக்கு டெய்லி உட்காந்து தியானம் பண்ண எல்லாராலையும் முடியுமா? முடியாது. இறை வழிபாடோடு நேர்மையான வாழ்க்கை எல்லாராலையும் வாழ முடியுமா? முடியாது. மனதை சஞ்சலப்படுத்த விட முடியாமல் மன சஞ்சலத்தை முற்றிலுமாக விடுத்து நம்ம ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை போக முடியுமா? முடியாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய லைஃப் ஸ்டைலில் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சு ஒரு சன்னியாசி வாழ்க்கை நம்ம போக முடியுமா? முடியாது. ஆனாலும் நோயற்ற வாழ்க்கை தேவையா இருக்கே, ஆனாலும் இளமையாக இருப்பதற்கு ஆசையா இருக்கே, அப்ப என்ன பண்ண முடியும்னா, யாருக்கெல்லாம் ஒரு கடினமான வாழ்க்கை எடுத்து இம்மையை மறுமை இல்லாமல் முடித்து கொள்ள ஆசையற்று இருக்கிறார்களோ அவர்கள் இந்த ஜென்மத்தில் இந்த ஒரு உலகத்தில் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிக் கொடுக்கக்கூடிய சிகிச்சை தான் காயகல்ப சிகிச்சைன்னு பேர். ஏன்னா இந்த காயகல்ப சிகிச்சையை பொறுத்தவரையிலும் மிகப்பெரிய அளவு வாழ்வியல் மாற்றங்கள் இல்லாமல் சுலபமாக இதை நாம் பின்பற்றி வந்தாலே நாம் ஆரோக்கியமாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி காயகல்ப மூலிகைகளில் மிக முக்கியமான மூலிகையாக நாம் பார்க்கக்கூடியது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு தான். அதற்காக தான் இவ்வளோ பெரிய டிஸ்கிரிப்ஷன் நான் கொடுத்தேன். இந்த முடவாட்டுக்கால் கிழங்கை பொறுத்தவரையிலும் மிகப்பெரிய அளவில் உடலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி உடலுடைய வர்ம புள்ளிகளில் இருக்கக்கூடிய சக்தி ஓட்டத்தை சீராக்கி எலும்புகள், மூட்டுகள், தசைகள், தசைநார்கள் இவற்றுக்கு தேவையான ஜீரண சக்தியை உருவாக்கி ஒரு திசுவிலிருந்து மற்றொரு திசு உருவாகும் போது உருவாகின்ற முழுமையான திசுவாக அவை மாற்றமடைவதற்கும் இந்த திசுக்களிலிருந்து உருவாகக்கூடிய கழிவுகள் முழுமையாக உடலை விட்டு வெளியேறி உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் ஒவ்வொரு வர்ம புள்ளிகளுக்கு தேவையான சக்திகள் சீரமைப்பதற்கும் அதனாலேயே சக்தி ஓட்டங்கள் சீராகி உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற அந்த தேய்மானங்கள் மாறுவதற்கு உதவி செய்வதற்கும் மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற ஒரு அழகான அருமருந்து எது அப்படின்னா முடவாட்டுக்கால் கிழங்கு. ஸோ முடவாட்டுக்கால் கிழங்குடைய குணத்தை பற்றி நம்ம பார்த்தோம். ஏன் வந்து இது ஒரு காயகல்ப மூலிகை, ஏன் வந்து நம்ம எல்லாருமே சாப்பிடணுங்கிறது இல்லையா? முடவாட்டுக்கால் கிழங்குடைய மருத்துவ குணங்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம்.
முதலாவது முடவாட்டுக்கால் கிழங்கு இன்றைக்கு உடல்ல இருக்கக்கூடிய எலும்புகளுடைய தேய்மானத்தையும் மூட்டுகளில் இருக்கக்கூடிய தேய்மானத்தையும் மாற்றி, குறிப்பாக முடக்குவாத நோயாளிகளுக்கு இருக்கக்கூடிய மூட்டு இறுக்கத்தை மாற்றக்கூடிய மிகப்பெரிய அருமருந்துன்னு சொல்லலாம். முடவாட்டுக்கால் கிழங்கு சாதாரணமாக நம்ம சாப்பிட முடியாது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இதை செரிப்பதற்கு தேவையான சத்து நம்ம மனித உடலுக்கு கிடையாது. அதனால தான் இந்த முடவாட்டுக்கால் கிழங்கை நம்ம என்ன பண்ணுறோம்னா, சிறு சிறு துகள்களாக நறுக்கி அதை தண்ணீரில் போட்டு சூப்பு வைப்பது போல வேக வச்சு அதை சாப்பிட்றோம். இந்த சூப்பு வைப்பது போல வேக வைத்து சாப்பிடுவதனுடைய இன்னொரு தாத்பரியம் என்னன்னா, இந்த முடவாட்டுக்கால் கிழங்கில் இருக்கக்கூடிய சில அமிலங்கள் தண்ணீரில் கரையக்கூடிய அமிலங்களாக இருக்கிறதுனால அதை நாம் சாப்பிடும்போது உடல் அதை கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மையை அடைவதை பார்க்கலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க, முடவாட்டுக்கால் கிழங்கு எடுத்து நான் சூர்ணமாக போட்டு சாப்பிட்றேன் சார் அப்படின்னு. சூரணமாக சாப்பிட்டால் இது பலன் கொடுக்காது. அந்த சூரணத்தை தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து வடிகட்டி எடுக்கக்கூடிய அந்த சாறு நீங்கள் குடித்தாலோ அல்லது மற்ற காய்கறிகள் இட்டு அதை வேக வைத்து சூப்பு போல சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலோ ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுவதை நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும். ஸோ முடவாட்டுக்கால் கிழங்கு முடக்குவாத நோயாளிகளுக்கும் முடக்குவாதமாக இருக்கக்கூடிய வீக்கங்களுக்கும் தேய்மானம் அடைந்து போயிருக்கக்கூடிய மூட்டுகளில் தேய்மானத்தை குறைப்பதற்கும் மிகப்பெரிய மருந்து, நிரூபிக்கப்பட்ட உண்மை. இரண்டாவது, இந்த முடவாட்டுக்கால் கிழங்குக்கு மேலே பார்த்தீங்கன்னா முடி மாதிரி கொஞ்சம் ரோமங்கள் இருக்கிறத பார்க்க முடியும். இதை தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து, கொதிக்க வைத்த தண்ணீரை கொண்டு நாம் குளிக்கின்ற ஒரு வழக்கத்தை வைத்துக் கொள்ளும் போது தோல் நோய்கள், குறிப்பாக தோல் வறட்சி நோய்கள்னு சொல்லக்கூடிய சோரியாசிஸ் சார்ந்த நோய்கள் மிகப்பெரிய மாற்றத்தை அடைவதை பார்க்கலாம். ஏன்னா நம்மில் நிறைய பேர் புரிந்து கொள்ளாத ஒரு விஷயம் என்னன்னா, இன்றைக்கு தோல் ஆரோக்கியத்திற்கு நிறைய வகையான வேதியியல் பொருட்களை நம்ம பயன்படுத்துகிறோம். அந்த பொருட்களற்று சுலபமாக நாம் பயன்படுத்துவதற்கு இந்த முடவாட்டுக்கால் ரோமம்னு சொல்லக்கூடிய மேலே இருக்கக்கூடிய முடி ஒரு அழகான அருமருந்துன்னு சொல்லலாம். மூன்றாவது, முடவாட்டுக்கால் சீரண மண்டலத்திற்கு ஒரு மிகச்சிறந்த மருந்து. இன்றைக்கு எல்லாம் நினைக்கிறோம் எலும்பு மண்டலத்துக்கு மட்டும்தான் இது மருந்துன்னு, கிடையாது. ஜீரண மண்டல உறுப்புகளை பலப்படுத்துவதற்கும் ஜீரணம் சார்ந்த சிரமங்களை மாற்றுவதற்கும் இன்றைக்கு நீண்ட காலமாக வயிறு புண்ணால் அவதிப்பட்டு கொண்டு வருபவர்களுக்கு கூட இந்த முடவாட்டுக்கால் கிழங்கிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த சூப்புன்னு சொல்லக்கூடிய சாறு மிகப்பெரிய அருமருந்துன்னு சொல்லலாம். இதை நல்லா ஒரு முந்நூறு மில்லி தண்ணீர் எடுத்து அதில் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு முடவாட்டுக்காலை போட்டு சிறு சிறு துகள்களாக நறுக்கி போட்டு தண்ணி நல்லா கொதித்த பிறகு போட்டு நல்லா வேக வைத்து அரைத்து எடுக்கக்கூடிய அந்த சாறை நம்ம குடிக்கும்போது வயிற்றில் இருக்கக்கூடிய உணவு குழல் எரிச்சல், மேல் வயிறில் இருக்கக்கூடிய புண்கள், அடிவயிறில் இருக்கக்கூடிய புண்கள், சிறுகுடலில் இருக்கக்கூடிய புண்கள்லாம் மிகப்பெரிய அளவில் மாற்றமடைந்து உடல் ஆரோக்கியம் அடைவதை பார்க்க முடியும். முடவாட்டுக்கால் சூப் அப்படின்றது இன்றைக்கு வயிறு புண்களுக்கும் மிகச்சிறந்த மருந்து.
இன்றைக்கு நிறைய ஆண்களுக்கு நம்ம பார்க்கும்போது ஆண்குறியுடைய எழுச்சியின்மையோ அல்லது ஆண்குறி சிறுத்து போயிருக்கக்கூடிய தன்மையோ அல்லது சில நேரங்களில் ஆண்குறியில் இருக்கக்கூடிய அந்த நீளத்தன்மை அல்லது அகலத்தன்மை குறைந்து விட்டதுன்னு வருத்தப்படுறதை நம்ம பார்க்கிறோம். நிறைய பேர் குறிப்பாக சர்க்கரை நோயால் அவதிப்படுபவர்களும் தீராத சர்க்கரை நோயால் அவதிப்படுபவர்களும் இந்த சிரமத்தில் இருப்பதை பார்க்கிறோம். இந்த சிரமத்தை மாற்றுவதற்கு, தீராமல் இருக்கக்கூடிய ஆண்மை குறைவு சார்ந்த சிரமங்களை மாற்றுவதற்கும் முடவாட்டுக்கால் கிழங்கு மிகச்சிறந்த ஒரு மருந்துன்னு சொல்லுவோம். முடவாட்டுக்கால் போலவே இருக்கக்கூடிய ஒரு ஸ்பீஷிஸ், இதே ஒரு தாவர வகையில் ஒரு வரக்கூடிய ஒரு ஸ்பீஷிஸ் வந்து ஆப்பிரிக்காவிலேருந்து இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் ஐரோப்பிய நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணப்படுறதை பார்க்குறோம். அதோடைய முக்கியமான குணமே என்னன்னு கேட்டிங்கன்னா, அதிலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு மூலக்கூறு இன்று ஆண்மைத்தன்மையை அதிகரிப்பதற்கு உபயோகப்படுத்துகின்ற மருந்துகள் போலவே மிகப்பெரிய அளவில் உதவி செய்கிறது அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டதுனால பெரிய அளவில் இன்றைக்கு வர்த்தக ரீதியாக அது செல்லப்படுவதை பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு சுலபமாக வீட்டில் வந்து பதினெட்டு வயது இருபது வயதில் இருக்கக்கூடிய ஆண் குழந்தைகள் இருக்காங்க. அவங்க உடலுடைய ஆரோக்கியம் முக்கியம் நினைக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மாரும், இல்லை திருமணத்திற்கு பிறகு கணவனுடைய ஆரோக்கியம் முக்கியம், தாம்பத்தியம் ரொம்ப முக்கியம் நினைக்கக்கூடிய, ஆரோக்கியமான குழந்தை வேண்டும் நினைக்கக்கூடிய ஒவ்வொரு தம்பதியுமே, குறிப்பாக ஆண்கள் வாரத்திற்கு ஒரு முறையாவது இந்த முடவாட்டுக்கால் சூப் எடுக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை வைத்து கொண்டாலே ஆண்மை குறைவு படிப்படியாக குறையிறதையும் தாம்பத்தியத்தில் நீண்ட நேரம் ஈடுபடக்கூடிய அளவுக்கு ஆரோக்கியம் மேம்படுவதையும் நம்ம பார்க்க முடியும். அதை விட முக்கியமான ஒரு விஷயம் இன்றைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா உடல் சோர்வு. இன்றைக்கு நம்ம எல்லார்கிட்டையும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பலவீனம், குறிப்பாக சர்க்கரை நோயாளிகளிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பலவீனம் என்னன்னா உடல் சோர்வு தான். காலையில் என்னால் எழுந்திருக்க முடியல, என்னால் நடக்க முடியல, எனக்கு எந்த வேலையும் செய்ய முடியல, எது செய்தாலுமே என்னுடைய உடல் பலவீனமாக இருக்கிறது, எது செய்தாலுமே எனக்கு வந்து சத்து மாத்திரைகள் சாப்பிட்டா ஏதோ ஒரு ரெண்டு மணி நேரம் வேலை செய்ய முடியுது, காலை எழுந்து கொள்ளும் போது நான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கேன், ஆனால் ஒரு பத்து மணிக்கு அப்புறம் ஒரு அரை மணி நேரம் கூட என்னால் நிற்க முடியலன்னு வருத்தத்தோடு இருக்கக்கூடிய நிறைய பேரை நம்ம பார்க்குறோம் இல்லையா? அந்த வருத்தத்தை போக்க, உடலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்த, உடல் உற்சாகத்தை மேம்படுத்த நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்து எதுனா இந்த முடவாட்டுக்கால் சூப்பு தான். இந்த முடவாட்டுக்கால் சூப்பை தண்ணீரிலிட்டு கொதிக்க வைத்து எடுக்கக்கூடிய அந்த சூப்பை தொடர்ந்து வாரம் ஒரு முறை இருமுறை சாப்பிட்டு வந்தாலே இந்த உடல் சோர்வு சார்ந்த சிரமங்கள் குறைந்து கொண்டே வருவதை நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும். தலைமுடி பிரச்சனையற்றவர்கள் யாராவது நம்ம இருக்கோமா? இன்னைக்கு தலைமுடி கொட்டுகிறது அப்படிங்கிற கவலையிலேயே படிப்பை கூட மறந்து தினமும் கண்ணாடியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஆண் குழந்தை பெண் குழந்தைகள் நம்ம வீட்டில் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இளநரையால் அவதிப்படுகின்ற ஆண் பெண் குழந்தைகளையும் நம்ம பார்க்கிறோம்.
இது சார்ந்த சிரமங்களை மாற்ற வேண்டும், தலைமுடி ஆரோக்கியமாக வர வேண்டும் நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து காலை வெறும் வயிற்றில் ஒரு ஐம்பது மில்லி அளவுக்கு இந்த முடவாட்டுக்கால் சாறை கொடுத்தீங்கன்னா, சூப்பு கொடுத்தீங்கன்னா ரொம்ப அழகாக தலைமுடியில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுவதை பார்க்க முடியும். இளமையாக இருக்கணும், தலைமுடி நல்லா இருக்கணும், தோல் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும்னாலே அதற்கு மிகப்பெரிய மருந்து இந்த முடவாட்டுக்கால் சூப்புன்னு சொல்லலாம். காயகல்ப மருந்தாக இருக்கிறதுனால ஒரு நோய்த்தன்மையோடு இருப்பவர்கள் தான் இதை சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. நம்ம யார் வேண்டுமானாலும் வாரம் ஒரு முறை இரண்டு முறை உணவு உணவுக்கு காலை உணவுக்கு பதிலாகவோ அல்லது காலை மதிய உணவுக்கு நடுவிலே கூட இந்த முடவாட்டுக்கால் சூப்பு நம்ம குடிக்கும்போது உடலுடைய ஆரோக்கியத்தில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுவதை நிச்சயமாகவே நம்ம பார்க்க முடியும். ஏன்னா இன்றைக்கு prevention is better than cure. ஒரு நோய் வந்த பிறகு நம்ம நோய் கூட போராடுறதை விடுத்து நோய் வருவதற்கு முன்பே என்ன செய்ய வேண்டும்ங்கிற ஒரு புரிதலோடு நம்ம இருந்தோம்னா மிகப்பெரிய அளவில் ஆரோக்கியம் மேம்படுவதை நிச்சயமாகவே நம்ம பார்க்க முடியும். இது மட்டும் இல்லை, இன்னைக்கு இந்த முடவாட்டுக்காலுடைய பயன்களை பற்றி நம்ம சொல்லிட்டு இருக்கணும்னா நிறைய விஷயங்களை செய்யலாம். உணவே மருந்து அப்படிங்கிற ஒரு கொள்கையை நாம் மனதில் வைத்து பாரம்பரியமாக நமக்கு கிடைக்கக்கூடிய உணவுகளையும் அந்த உணவுகளை பாரம்பரியமாக எவ்வாறு சமைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு புரிதலோடு வாரம் ஒரு முறை இரண்டு முறை உணவோடு நாம் சேர்த்தாலே நம்மால் ஆரோக்கியமாக வாழ முடியும். அந்த வகையில் இந்த முடவாட்டுக்கால் சார்ந்த சூப்பு, முடவாட்டுக்கால் கிழங்கு சார்ந்த இந்த சூப்பை உணவாக பயன்படுத்துகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றுமொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய Wellness Guruji. நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் சிறப்பு சிகிச்சைகள்: முதுகுத்தண்டில் ஏற்படும் சவ்வு விலகல், அழுத்தம், மூட்டுகளில் ஏற்படும் பல்வேறு பிரச்சினைகள், முதுகு தண்டுவட வலிகள், இரத்த நாணங்களில் ஏற்படும் varicose vein, sinus, asthma, psoriasis, தோல் நோய்கள், தைராய்டு, மாத விலக்கில் ஏற்படும் கோளாறுகள், கருப்பை கட்டி, சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, மூலம், பௌத்திரம் மற்றும் ஆட்டிசம் போன்ற அனைத்திற்கும் அறுவை சிகிச்சை இல்லாமலேயே பஞ்சகர்மா சிகிச்சை மூலம் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை பிப்ரவரி மாதம் இரண்டாம் வாரம் ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை மதியம் பனிரெண்டு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை கோடம்பாக்கத்திலும், எட்டாம் தேதி வியாழக்கிழமை காலை ஆறு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை தஞ்சாவூரிலும், எட்டாம் தேதி வியாழக்கிழமை மதியம் இரண்டு மணி முதல் இரவு ஏழு மணி வரை கும்பகோணத்திலும், ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி முதல் மதியம் மூன்று மணி வரை சிதம்பரத்திலும், பத்தாம் தேதி சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை ஹைதராபாத்திலும், பதினோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி முதல் மதியம் மூன்று மணி வரை ஹைதராபாத்திலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் பூஜ்ஜியம் நான்கு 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 ஆறு பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று நான்கு, ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று ஐந்து. ShreeVarma Ayurveda மருத்துவமனையின் சிறப்பு மருத்துவர்களிடம் தொலைபேசியில் மருத்துவ ஆலோசனை பெற்று மருந்துகளை தபாலில் பெறலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று எட்டு. தமிழகத்தின் தலை சிறந்த Ayurveda குழுமம் ShreeVarma Ayurveda மருத்துவமனையில் பட்டப்படிப்பு முடித்த அனுபவமிக்க மருத்துவர்களை சந்தித்து முறையான மருத்துவ ஆலோசனை பெற்று நலம் பெற Kodambakkam doctor K Gowthaman, doctor Revathi, Manapakkam doctor Jayarooba, Ambattur doctor Soumya, Tiruvallur doctor Hemala, Vellore doctor Anish, Hosur doctor Sandhya, Salem doctor Saraswathi, Tiruppur doctor Malarvizhi, Tiruvannamalai doctor Susmitha Chandran, Villupuram doctor Divya, Coimbatore doctor Malathi, Trichy doctor Sharmila, Chidambaram doctor Surya, Kumbakonam doctor Mangaiyarkarasi, Thanjavur doctor Maria Christina, Madurai doctor Abeena Mobisha, Nagercoil doctor Jebashin, Bangalore doctor Amritha, Ulsoor doctor Shruti, Mumbai doctor Siddhanath Kadam, Vizag doctor Trinatha Rao, Hyderabad doctor Navaneeth அவர்களையும் சந்தித்து ஆயுள் முழுவதும் ஆரோக்கியத்துடன் வாழுங்கள்.